அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி துலாம் ராசியை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு வரக்கூடிய ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சி. மேஷ ராசியில இருக்கக்கூடிய குருவாகப்பட்டவர் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இத்தனை காலமாக மேஷ ராசியில் இருந்த குருவாகப்பட்டவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழாம் பார்வையாக துலாம் ராசியை பார்த்துட்டு இருந்தார். இந்த ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சுக்கணும். குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது வீடுகளை பார்க்கும். இத்தனை காலமாக மேஷத்திலிருந்து துலாத்தை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக துலாத்தை பார்த்துட்டு இருந்தார். இந்த ஏழாம் பார்வையா துலாத்தை பார்க்கும்போது அமோகமான வெற்றி, யோகங்கள் இதெல்லாம் கொடுக்குமானா குரு கண்டிப்பா மத்தியம பலன்களை தான் கொடுப்பார். முழு பரிபூர்ணமான பலன்களை கொடுக்க மாட்டார். இதை ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் குரு மறையணும். குரு யோகம் பெறக்கூடாது. குருவினுடைய பார்வை ரொம்ப அதிகமா இருக்கக்கூடாது. குருவினுடைய பார்வை பலன் குறைவாக இருக்கும் பொழுதுதான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். யோகமான நேரமே அந்த நேரம் தான். அப்படி இருக்கும் பொழுது குருவாகப்பட்டவர் இப்ப ரிஷபத்துக்கு வர்றார். ரிஷபத்துல இருந்து ஆறாம் வீடாதான் துலாம் வருது. அப்படி இருக்கும் பொழுது இது இது லக்ஷ்மி கடாட்சமான யோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள்ல குருவாகப்பட்டவர் துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்க முடியாத மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சியாக அமையும். மிக முக்கியமாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களும் அழகு சாதன பொருட்கள், அழகு சார்ந்த விஷயங்களை பண்ணக்கூடியவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மிகவும் ஒரு விசேஷமான குரு பெயர்ச்சியாக தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகள்னால நீங்க மிகவும் சந்தோஷத்தை அடையக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இத்தனை காலமாக குரு பார்த்ததுனால கொஞ்சம் உடல் நல குறைவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கும், விரய செலவுகள் அதிகமா இருக்கும். இந்த விரய செலவுகளை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி மிகவும் சேமிப்பை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி அமையும். மிக முக்கியமாக இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்த மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகமான ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிக முக்கியமாக வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வருஷம் கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைச்சே தீரும். அதே மாதிரி அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் இவ்வளவு நாளா வர வேண்டிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய போனஸ் இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையக்கூடியதுதான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக நீங்கள் எப்பொழுதுமே இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் பெண் தெய்வ வழிபாடை கண்டிப்பாக செய்து கொண்டு வரணும். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பெண் தெய்வ வழிபாடு மிகவும் விசேஷமான நற்பலன்களை கொடுக்கும். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மனை வெள்ளிக்கிழமையில் சென்று தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். அதே போன்று இந்த துலாம் ராசியை சேர்ந்தவருக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலியமாக திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளை, அதாவது திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை சென்று அதிகமாக தரிசனம் செய்து வருவது துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அதீதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகம் கிடையாது. ஆகையினால துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அமோகமான குரு பெயர்ச்சியாக அமையும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோட உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.